தகவல்களை நமது தலைமை செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், வணக்கம். ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
Kallakurichi யில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்காக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்றைய தினம் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை அமைத்து உத்தரவிட்டிருந்தார். அதன்படி ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கோகுல்தாஸ் அவருடைய தலைமையில் இந்த ஒரு நபர் ஆணைய விசாரணையானது இன்றைய தினம் Kallakurichi யில் துவங்கியிருக்கிறது. குறிப்பாக இன்று காலை முதற்கட்டமாக Kallakurichi மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் Kallakurichi மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரசாந்த், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மருத்துவத்துறை அதிகாரிகள் உட்பட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்ட அந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தின் நிறைவாக ஒவ்வொருவரிடம் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மருத்துவத்துறை அதிகாரிகளிடம் தனித்தனியாக ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் விசாரணை மேற்கொண்டார். அந்த விசாரணையை தொடர்ந்து தற்பொழுது இந்த Kallakurichi யை பொறுத்தவரையில் இந்த விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த வாரத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த கருணாபுரம் காலனி மக்கள். இந்த கருணாபுரம் காலனியில் தான் கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் நடந்திருக்கிறது. இந்த பகுதியில் தற்பொழுது ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் தனது விசாரணையை முதற்கட்டமாக ஒரு வீட்டில் துவக்கியிருக்கிறார். உள்ளே சென்று அந்த உயிரிழந்தவருடைய குடும்பத்தினரிடம் அந்த விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இந்த சம்பவம் எத்தனை நாட்களாக நடைபெற்றிருக்கிறது, எப்படி நடைபெற்றது என்பது தொடர்பான முழுமையான விவரங்களை அவருடைய குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களிடம் ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் அவர்கள் விசாரணை மேற்கொண்டு வருகிற அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். முதற்கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது இந்த கருணாபுரம் காலனி பகுதியில் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அந்த வீட்டில் உள்ள உறவினர்களிடம் இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக Kallakurichi மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்ற அந்த நபர்களிடமும் நேரடியாக சென்று தனித்தனியாக விசாரணை மேற்கொள்வதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் திட்டமிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த வழக்கு தொடர்பான அதிகாரிகளிடம் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார். இந்த வழக்கை பொறுத்தவரையில் 3 மாதங்கள், அதாவது 3 மாதங்களில் இந்த விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த உத்தரவு மட்டுமின்றி ஏற்கனவே முதன்மை செயலாளர், அதாவது உள்துறை முதன்மை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குநர் தலைமையில் 2 பேர் கொண்ட அந்த குழு 2 நாட்களில் விசாரணை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அந்த உத்தரவும் பிறப்பித்திருக்கிறது. அதன்படி நேற்றைய தினம் அமுதா ஏஎஸ் இங்கு வருகை தந்து அவர் ஒரு புறம் விசாரணை துவக்கியிருக்கிறார். மற்றொரு புறம் இந்த ஒரு நபர் ஆணையத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையிலான அந்த குழுவும் விசாரணையை தொடங்கி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் அவருடன் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட வருவாய் அலுவலர் உட்பட மருத்துவத்துறை அதிகாரிகளுடன் இந்த விசாரணையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். விசாரணையானது தற்பொழுது கருணாபுரம் காலனி பகுதியில் நடைபெற்று வருகிறது. இதற்கு அடுத்தபடியாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் விசாரணை நடத்துவதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் திட்டமிட்டிருக்கிறார். மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.
கருணாபுரம் பகுதியில் ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு அப்பகுதியில் விசாரணை நடைபெற்று வருகிறது. Kallakurichi விவகாரம் தொடர்பாக ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பெற்று ஓய்வு பெற்ற நீதியரசர் நியமிக்கப்பட்டிருந்தார். தற்போது கருணாபுரம் பகுதியில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கருணாபுரம் பகுதியில் ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில் ஆய்வு நடைபெற்று வருகிறது. கருணாபுரம் பகுதியில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார் ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ். Kallakurichi விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஒரு நபர் ஆணையத்தை நியமித்திருந்தது. தற்போது ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில் கருணாபுரம் பகுதியில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.